வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இமாச்சல் பிரதேசத்தில் புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஓய்வு பெற்ற எம்எல்ஏக்கள் கூட இனி வேற கட்சி மாறினா அந்த எம்எல்ஏக்கள் பென்ஷன் கூட இனி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு எல்லாருக்கும் வழிகாட்டுதலான ஒரு சட்டமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வரைக்கும் ஒரு கட்சியில் பலனை அனுபவிச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எம்எல்ஏ வந்துட்டு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வேணா ஒரு உங்களுக்கு வாங்க அங்கிட்டு வாங்க நில்லுங்க, திருப்பி எம்எல்ஏ தர்றேன், திருப்பி உங்களுக்கு மந்திரி தர்றேன் அப்படின்னு ஒரு கட்சி இழுக்கிறேன். காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்காரை இழுக்கிறேன், பிஜேபிலேருந்து காங்கிரஸ்காரை இழுக்கிறேன், இப்படி மாறி மாறி இழுத்துக்கிட்டு இருக்காங்க எங்கெல்லாம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நீ பத்து வருஷம் எம்எல்ஏ வந்த, அஞ்சு வருஷம் எம்எல்ஏ வந்த, எம்எல்ஏ இருந்தால் கடைசி வரைக்கும் எம்எல்ஏ, அப்படி நீ மாறினா உனக்கு பென்ஷன் கிடைக்காது, அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்தியாவில் வந்து கட்சிகள் எண்ணிக்கை அதிகம். ஒவ்வொரு நாட்டிலையும் கட்சிகள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கட்சிகள் இங்கே வந்து இப்போ அரசியல் கட்சிகளாக பதிவு பண்ணியிருக்காங்க. செயல்படக்கூடிய கட்சி கம்மியாக இருந்தாலும் பதிவு பண்ணக்கூடிய கட்சிகள் இங்கே நாட்டில் வருஷ வருஷம் கூடிக்கிட்டே இருக்குது கட்சியோட எண்ணிக்கை. என்ன காரணமாக, ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தன்னுடைய கருத்தை சொல்லலாம், யார் வேணாலும் என்ன கொள்கை வேணாலும் வச்சு கட்சி ஆரம்பிக்கலாங்கிற ஒரு சட்டம் இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு பல கட்சிகள் பிடிக்காம சில கட்சிகள் புறக்கணிக்குது. அவங்க அவன் கருத்தை எடுபடுறதில்லை. அதனால் அவனா ஒரு கொள்கை ஆரம்பித்து கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவனா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ கட்சிகள் கூடுது. இந்த கட்சிகள் கூடுறது தான் இந்தியாவுடைய சிறப்பே. அப்போ உனக்கு உனக்கு ஒன்று பிடிக்கல, உனக்கு ஒரு அரசியல் கட்சி பிடிக்கல, இப்போ அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, அதில் தொண்டரா இருக்கியா, இல்லை தொண்டரா இல்லை, உங்களுக்கு கட்சியே பிடிக்கல, அதனோட அதனுடைய கொள்கை வேற ஒன்றா இருக்குது, ஒவ்வாத கொள்கையாக இருக்குது, அல்லது போலித்தனமான கொள்கையாக இருக்குது, அல்லது உண்மையான கொள்கையாக இருக்குது, அதுபடி நடக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுவேன், இது சரியா இல்லையே, நம்ம வேற மாதிரில பேசினாங்க, இப்போ சேர்ந்தவனை வேற மாதிரில இருக்க கட்சி, கொள்கை ஒன்றா இருக்குது, செயல்படுறது ஒன்றா இருக்குது, இது தப்பாக உள்ள தெரியுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனியாக ஒரு இயக்க வெளியே வந்து நீங்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஆனால் வேறு நாடுகளில் அந்த மாதிரி முறையும் கிடையாது, சிஸ்டம் கிடையாது, ரொம்ப கடினம். வேறு நாட்டில் கட்சி பதிவெல்லாம் சாதாரண பண்ண முடியாது. இந்தியாவில் தான் ஜனநாயக நாடுன்னு யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த கட்சி வேணாலும் உன் இஷ்டத்துக்கு பதிஞ்சிக்கிற வேண்டியது, அவ்வளோ அப்படி வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் ஏற்கனவே நம்ம சொன்னோம், சின்ன கட்சிகள் பூரா இனிமேல் புதுசாக ஆரம்பித்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய சின்ன கட்சிகளாக இருந்தாலும் சரி, புதுசாக ஸ்டாண்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டால் வளர்ந்த வளர்ந்த கட்சிக்காரங்க ஏற்கனவே ஆட்சி செஞ்சவங்க, ஏற்கனவே ஆட்சி செய்யக்கூடிய தருவாயில் இருக்கவங்க ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்போ ஒரு நம்ம நம்ம தோற்று போவோம், இவன் ரெண்டா புது வேட்பாளர் புது கட்சி, இவன் ரெண்டா தோற்று போவோங்கிறக்காக அந்த வேட்பாளருக்கு ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி கொடுத்து அவன் கரையை வாங்கிட்டு போயிடுறேன். அப்போ அந்த வேட்பாளர் வேறு கட்சிக்கு போயிடுறாரு, அல்லது செயல்படாமல் படுத்துக்கிறாரு. இப்படி பல காரணம் இருக்கும். அதனால அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கட்சி வளர முடியாமையே போயிடுது. புதுசா கட்சி புதுசாக கட்சி வளர முடியாமல் போகும்போது அப்போ பழைய ஆட்களே திருப்பி திருப்பி அந்த கட்சியை வேறு உண்டுக்கிட்டு இருக்கு. புதுசாக ஆரம்பிச்சவன் கொள்கையத்தையும் சொன்னானே ஒழிய அதை செயல்படுத்துறதுக்கு இங்கே களம் இல்லை, சம போட்டி கிடையாது. ஏன்னா அவன் ஆட்சி செஞ்சு பல ஆண்டுகள் ஆட்சி செஞ்சு பணம் வச்சிருக்கேன், பணம் வசதியான ஆளாக இருக்கேன். இவன் இப்போத்தான் கட்சி தொடங்கி இப்போத்தான் ஆரம்பிக்கும் போது வேண்டிய வசதி வாய்ப்பு இருக்காது. மட்டும் ஒரே ஒரு கொள்கை தான், கொள்கை மட்டும்தான் அவனுக்கு ஜனங்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பேன். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நான் என்ன சொன்னேன்னா, சிறு கட்சிகளுக்கு உடனடியாக பாதுகாப்பு கொடுங்கன்னு நான் சொன்னேன். புதுசாக ஒரு கட்சிகளுக்கு அந்த கட்சி வேட்பாளர் எங்கே போனாலும் செல்லாது.
அதை பார்த்துங்க. அந்த கட்சி அந்த கட்சிக்காரன் வேற ஒரு கட்சியை புதுசாக ஒரு கட்சியில் போய் சேர்ந்தாலுமே அந்த கட்சிக்கு ஒரு நடவடிக்கை தான் வரும். எந்த நிலையிலையும் வேற இந்த வேட்பாளர் வேற கட்சியில் சேர்ந்தா இந்த இது பாதிக்காது. வேட்பாளர் அந்த கட்சிக்கு போனார், இந்த கட்சி வந்தால் எந்த விதமே பாதிப்புமே வராது, போக முடியாது. அப்படிங்கிற சட்டத்தை சின்ன கட்சிக்காரர்களுக்கு ஏற்படுத்துங்க பாராளுமன்றத்தில், சட்டசபையில் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே அடிப்படையில் தான் இப்போ இமாச்சல பிரதேசத்தில் கூட அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய சட்டம். பாருங்கள், வேட்பாளர் நாள் கணக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அடுத்து நான் பார்த்தா சின்ன கட்சிக்காரன் போய் அந்த கட்சியில் இணைஞ்சாருமே கரெக்டாக அவன் காசை கொடுத்து போடுறேன், ஐம்பது கோடி, அறுபது கோடி, நூறு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடி காசை கொடுத்தோன்னே இவன் ஓடி போயிடுறேன். அப்போ அந்த கட்சி வச்சு நடத்த தலைவர்களுக்கு சிரமமாக இருக்குது. திருப்பி ஒரு அடி எடுத்து வைக்க முடியாமல் அந்த கட்சியை ரொம்ப இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு போய், அதுதான் அவனுடைய நோக்கமே, பெரிய கட்சிக்காரனுடைய நோக்கமே அது. அதனால் கட்சி மாறுறது தடை சட்டம் கண்டிப்பாக இருக்கிறது மாதிரி வேட்பாளராக நின்றா அவன் எந்த கட்சிக்கும் போக முடியாது, அவ்வளோதான். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க முதல்ல இந்திய சர்க்கார் அந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வாங்க. இப்போ எவ்வளோ மாறி மாறி வந்துருச்சு. கட்சி தாவுறதுலாம் இப்போ லேசான விஷயம் இல்லை. முன்னாடிலாம் கட்சி தாவுறது ஈஸி, இப்போ ரொம்ப கட்சி தாவுறது கஷ்டமாக வந்துருச்சு. இப்போ வேட்பாளரே வேறு கட்சிக்கு போக முடியாதனால சட்டம் கொண்டு வாங்க. ஒரு கட்சியில் வேட்பாளர் நின்ட்டார், எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், சின்ன கட்சி பெரிய கட்சி அதெல்லாம் கிடையாது. வேட்பாளர் நின்றுட்ட நீ வேற கட்சிக்கு போக முடியாது, அவ்வளோதான். இதுக்கு சம்மதமா இப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாத்தேன் புதிதான சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஸ்ட்ராங்கான இங்கே ஒரு இடம் கிடைக்கும். அப்போதான் மக்கள்கிட்ட போய் தன்னுடைய கருத்தை சொல்லி இங்கே பரவலாக விரிவாக அவனுடைய கொள்கையை கொண்டு போய் சேர்த்து அவனுடைய மக்கள் ஆதரவு அவன் சின்ன கட்சிக்காரன் பெறலாம், அவன் வளரலாம் அப்படிங்கிற சூழ்நிலையை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த எட்டாம் நம்பர் இயக்கம் இமாச்சல் பிரதேசத்தில் இந்த சட்டம் கொண்டு வந்ததை நாங்கள் முழு மனதுடன் வரவேற்கிறோம்.